கம் கம் கணபதி கம் கணபதி கம் கணபதி. ஆம்பூர் அடுத்து கெங்காபுரம் துளசி ஊறுகாய் எப்படி தாளிக்கிறதுன்னு பார்ப்போம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டேன். கடுகு பொரிஞ்சிச்சு. ஸ்டவ்வு எரியக்கூடாது, எண்ணெய் நல்லா ஆறணும்.
ஃபேனை போட்டு நல்லா ஆற வைக்கணும். அந்த எண்ணெய் ஆற வச்சா தான் கலர் சும்மா தகா தகா தகான்னு இருக்கும். நம்ம எண்ணெய் சூடாக்கும் போதே போட்டோம்னா கலர் வராது. பாருங்கள், எலுமிச்சை பழம் மாங்காய் ஊறுகாய்க்கு எலுமிச்சை பழம். இது அறுத்து ஒரு 3 நாள் ஆயிடுச்சு. எலுமிச்சை பழம் எதுக்குன்னா ரொம்ப ஹீட்டாக இருக்கிற உடம்புக்கு இது மாதிரி வாடந்தான் இருக்கணும். வாடந்தான் போட்டால் தான் இது கெடாத இருக்கும். பச்சை எலுமிச்சை பழம் புழிஞ்சோன்னா ஊறுகாய் கெட்டு போடும். எலுமிச்சம்பழம் எண்ணெயில் புளிய போகிறேன். அப்புறம் பெருங்காயம் ஃபுல்லாக ஒரு டப்பா, குட்டி டப்பா தான். வெந்தயம், மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பெல்லாம் போட்டாச்சு. இந்த மாதிரி ஆறிட்டு பின்னிக்கு ரெடி பண்ணணும். அப்போ தான் கலர் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், சரியாயிடுச்சு. மாங்காய் எடுத்து போட போகிறேன். கலர் பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். ஊறுகாய் ரெடி ஆகி விட்டது. வெயிலில் வைக்கணும். பாருங்கள், இது மாதிரி வெயிலில் வச்சோம்னா கெடாமல் இருக்கும். சும்மா கொஞ்சம் ஒரு 2 மணி நேரம், 1 மணி நேரம் நல்லா வெயிலில் காயணும். காய்ஞ்சதும் ஒரு டப்பாவில் தூக்கி போட்டுக்கணும்னா சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதில் எலுமிச்சை பழம் சாறு தான் ஒன்று சேர்த்துருக்குறேன். ஹீட் ஆகாத இருக்கிறதுக்கோசரம் எலுமிச்சை பழம் சாறு. Bye, thank you.